வாங்க, இந்த ஒயர் கூடை போட்டாச்சு. இது கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி கைப்பிடி எப்படி ஈஸியாக போடுறதுன்னு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். K A B five six. இப்போ இந்த கூடை வந்து போட்டாச்சு. இப்போ இதில் நான் அஞ்சு நாட் விட்டு தான் இங்கே இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் எடுத்து நம்ம இங்கேருந்து அளவு வச்சுக்கலாம். சரிங்களா? அளவு வச்சு இங்கே நம்ம கைப்பிடி எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு நம்ம ஒயரை பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு அதிலேருந்து அப்படியே திருப்பி இங்கே பாருங்கள். இப்போ இது இது ஸ்ட்ரெயிட்டுக்கு இங்கே வைக்கிறோம். இதுக்கும் மேலே எக்ஸ்ட்ரா அளவு இவ்வளோ நீட்டுக்கு எடுத்துக்கோங்க. இதை எடுத்து ரெண்டாக மடிச்சுக்கணும். ரெண்டாக மடித்து ஒரு ஒயர் கட் பண்ணுறோம். ரெண்டாக மடித்து ஒரு ஒயர் கட் பண்ணுறோம். கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நாலு ஒயர் கட் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஒரு சைடுக்கு ரெண்டு ஒயர் வைப்போம். ஸோ இந்த சைடு ரெண்டு ச ரெண்டும் இந்த பக்கம் ரெண்டும் வச்சுக்குவோம். சரிங்களா? கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ரன்னிங் ஒயர் வரும். அதை வந்து நீங்கள் இந்த ரோல்லேருந்து கழட்டாமே போட்டாலும் ஓகே தான். இல்லை எங்களுக்கு தனியாக தான் வேணும் அப்படின்னா இந்த ஒயர் அளவு வச்சு மூணு மடங்கு அதை கட் பண்ணிக்கணும். அதாவது இந்த ஃபுல் ஒயரை அளவு வச்சு மூணு மடங்கு நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் தனியாக தான் கட் பண்ணி எடுப்பேன். மூணு மடங்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ஒயர் வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து one two one two three four five five நாட்டுக்கு அப்புறம் கீழே கொடுத்துருக்கேன். நடுவில் வந்து இங்கே பார்த்தீங்களா, இந்த பக்கம் போட்டு ஒரு பூ விட்டு இந்த ரெண்டு பூக்களை விட்டுட்டு இந்த பக்கம் போட்டிருக்கேன். ஓகேங்களா? போட்டு ரெண்டு ஒயரும் சேம் சைஸாக கரெக்டாக வர மாதிரி இங்கே பிடிச்சிக்கோங்க. உள்ளே வந்து நம்ம என்ன கலர்னாலும் வச்சுக்கலாம். நமக்கு மேலே இந்த கலர் வந்து என்ன வேணுமோ அது ரன்னிங் ஒயர் போட்டோம் அப்படின்னா இந்த கலர் நமக்கு வந்துடும். உள்ளே போடுற ஒயரோட கலர் வந்து நமக்கு என்ன கலர் போட்டாலும் அது மறைஞ்சிடும். சரிங்களா? இப்போது இது ரெண்டும் போட்டாச்சு. அடுத்தது ரன்னிங் ஒயர் எடுத்து போடலாம். இப்போ பாருங்கள், இந்த ரன்னிங் ஒயர் இதில் வச்சுருக்கேன். இந்த பக்கம் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். சரிங்களா? எடுத்துகிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற இந்த ரன்னிங் ஒயர் பார்த்தீங்களா, எப்போவுமே லெஃப்ட்லேருந்தால் ரைட்லேயும் ரைட்லேருந்தால் லெஃப்ட்லேயும் போட்டு தான் முடிச்சு போடணும். சரிங்களா? போடுறேன் பாருங்கள். இதில் ரெண்டு ஸ்டெப் சொல்லித்தரேன் பாருங்கள். நீங்கள் ரன்னிங் ஒயர் வந்து அப்படியே அந்த சுருள்லேருந்து அப்படியே எடுத்து போடுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இதை வந்து இப்படி முடிச்சு மாதிரி போட்டு நம்ம கையில் வர ரன்னிங் ஒயர் கீழே போகிற மாதிரி திருப்பிக்கணும். சரிங்களா? திருப்பிட்டு இங்கே வச்சு இதை வந்து மேலே எடுத்து விடணும். மேலே எடுத்து விட்டு இழுத்திங்கன்னா டைட் பண்ணிங்கன்னா முடிச்சு வந்துடும். ஓகேங்களா? நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதனால் நான் அப்படி போடலை. இந்த ஒயர்லையுமே அப்படி போடலாம், பட் நான் வந்து அப்படி போடலை. சிம்பிளாக பாருங்கள். இப்போ இது ரைட் சைடில் இருக்குது. ரைட்டில் இருக்கிறத எடுத்து நம்ம லெஃப்டில் வச்சு இந்த ரன்னிங் ஒயரை வந்து இது உள்ளே விட்டு இழுக்கிறோம். ஓகேங்களா? ரன்னிங் ஒயரை இப்படி உள்ளே விட்டு இந்த இடத்துல இழுக்கிறோம். அவ்வளோதான், வெளியே எடுத்துடணும்.
ஓகேங்களா? போட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது லெஃப்டில் போட்டாச்சு. இப்போ ரைட் சைடில் அப்படியே திருப்பிக்கிறோம் ஒயரை. திருப்பி இங்கே வச்சுட்டு இதில் போட்டு இழுத்துக்கோங்க. ரன்னிங் ஒயரை இப்படி போட்டு போட்டு ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த கைப்பிடி உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு திருப்புறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் இந்த மாதிரி பட்டையாக வர மாதிரி இருக்கும். அப்புறம் போட போட நல்லா பூ மாதிரி வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு பூ அந்த மாதிரி வரும். அதாவது ரெண்டு ஒயருக்குமே போடக்கூடாது, ஒன்று தான். சரிங்களா? இப்போ லெ ரைட்டில் போட்டோம். அடுத்து லெஃப்ட்டு பிடிச்சி லெஃப்ட்டில் போட்டுக்கிறோம். பிடிக்கும்போது ஆனால் ரெண்டு சைடு இருக்கிற ஒயரும் நம்ம கையில் சேர்த்து தான் பிடிப்போம். எடுத்துகிட்டு இப்படி டைட் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இருக்க இருக்க கைப்பிடி அழகாக வந்துடும். தெரியுதுங்களா? ரன்னிங் ஒயர் நீளமாக இருக்குது, இழுக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்படி நாட் மாதிரியே போட்டு வச்சுக்கோங்க. சரியா? ஒன்றும் இல்லை, இப்படி மடித்து வச்சுட்டு இந்த ஒயரை வந்து லெஃப்ட்டில் போடணுன்னா லெஃப்ட்டில், ரைட்டில் போடணுன்னா ரைட்டில் இருக்கிற ஒயர் எடுத்து இப்படி உள்ளே விட்டு நம்ம வெளியே எடுத்துக்கணும். இந்த ஒயர் சின்னதாக தான் இருக்கும், கைப்பிடி ஒயரு. அவ்வளோதான். இது போட்டு இதை டைட் பண்ணோம்னா போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். சரிங்களா? கொஞ்சம் திரும்பி இருக்குது, கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த பக்கம் வேணும் அப்படின்னா இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ இதை உள்ளே விட்டு இப்படி வெளியே இழுங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. சிம்பிளாக இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் போய் சுற்றி இழுத்துட்டு வர தேவையில்லை. இல்லைனா இந்த ரன்னிங் ஒயர் வர வரைக்கும் நம்ம இப்படி போட்டு இழுத்தோம் அப்படின்னா ரன்னிங் ஒயர் வர வரைக்கும் நம்ம இது இழுத்துட்டே இருக்கணும் வெளியே. சரிங்களா? அதனால் சிம்பிளாக வேணும்னா இப்படி முடிச்சு போட்டு கைப்பிடி ஒயர் எடுத்து உள்ளே விட்டு மேல் பக்கமாக உள்ளே விட்டு கீழ் பக்கமாக வெளியே இழுத்துக்கோங்க. ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், டைட் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நம்ம கைப்பிடி லென்த்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ லென்த்து போட்டு மடித்ததுக்கப்புறம் இந்த பக்கம் சேம் இப்போ நான் சென்டரில் வந்து ஏழு லைன் விட்டுருக்கேன். சரிங்களா? இது மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஸோ ஏழு லைன் விட்டுருக்கேன். ஏழு லைன் விட்டு மேலேருந்து அஞ்சு லைன் விட்டுருக்கேன். சேம் அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த எக்ஸ்ட்ரா வர ஒயர் வந்து நம்ம உள்ளே விட்டு உள்ள உள்ள சைடு வந்து நல்லா எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரில் சரி விட்டுருவோம். அவ்வளோதான். அப்படி போட்டோன்னா கைப்பிடி ரெடி. மேலே வந்து அதுக்கப்புறம் இங்கே நம்ம முடிச்சு போடுவோம். அது நான் அப்புறம் சொல்லித்தரேன். ஓகே, பாய். Thanks for வாட்சிங். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.